ஸோ கைஸ் வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். ஸோ நேற்றைய தினம் தினத்தந்தியில் வந்து ஒரு டிபேட் ஒன்று எடுத்திருந்தாங்க. ஸோ டிபேட் ஒன்று போணுச்சு. ஸோ அந்த டிபேட்டோடைய டைட்டில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இளம் வாக்காளர்களை கவர்கிறாரா முயல்கிறாரா விஜய் அப்படிங்கிற மாரி டைட்டில். ஸோ அது வந்து டைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் சார்ந்து தளபதி சார்ந்து இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்ன பண்ணியிருக்கோம், ஊடகம் வந்து கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக யாராவது ஒரு செய்தி தொடர்பாளரை கூப்பிட்ருக்கணும். ஆனால் கூப்பிடவே இல்லை. ஸோ அங்கே வந்து டைட்டில் என்னவோ தமிழக வெற்றி கழகம் சார்ந்து தளபதி சார்ந்து இருக்குது. அங்கே உட்கார வச்சிருக்க ஆளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, செய்தி தொடர்பாளர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆப்போசிட்டாக பேசுகிற ஆளுகளை வந்து உட்கார வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்ம தளபதியை பற்றி இழிவாகவும் அவருக்கு வந்து அரசியலே தெரியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இந்த ஊடகம், எச்ச ஊடகம். ஸோ இந்த எச்ச ஊடகம் என்ன பண்ணுது அப்படின்னா, எப்படியாவது நம்ம தளபதி மேலே இந்த மக்கள் வந்து செல்வாக்கு வச்சுருக்காங்க, தளபதி மேலே எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு வச்சுருக்காங்களோ அந்த செல்வாக்கு வந்து உடை தெரியணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மீடியாவும் இறங்கி வேலை செய்கிற மாரி தான் எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு டிபேட்லேயும் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்ந்த டிபேட் வைக்கும்போது இவங்க தமிழக வெற்றி கழகம் செய்தி தொடர்பாளர் கூப்பிடுறதே கிடையாது. ஸோ அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராவது ஒரு டம்மியான ஆளை, அதாவது விஜய் ஆதரவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வந்து உட்கார வச்சுருப்பாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுவார், அவர் போகிற போக்கில் வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டு போவார். அந்த கருத்தை வந்து வச்சுக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் வந்து சரியாக பேச தெரில, போக தெரில, வர தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான இழிப்பிறவியை தான் வந்து இவங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ டைட்டில் சம்மந்தமாகவும் பேசினாங்களான்னா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே டைட்டில் வச்சது வந்து தளபதி அவர்கள் வந்து இளம் வாக்காளர்களை கவர்கிறாரா அப்படிங்கிறது டைட்டில். பட் ஆனால் பேசினது என்னமோ, ஏன் வந்து விஜய் அவர்கள் வந்து கமலுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறது, இடும்பவனம் கார்த்தி. ஏன் அப்படின்னா, ஏன்னா அவங்க அண்ணன் உட்காந்துட்டு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுட்டாரு, கமலுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டார். டெய்லியும் அவர் வந்து ஒரு காலையிலேருந்து நைட்டு 10 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அறிக்கை வந்துடும். கேட்டால் இவர் தான் வந்து கள போராளியாம். என்ன எந்த களத்தில் போய் போராடிட்டு இருக்கான்னு தெரில. டெய்லி ஏசி ரூமில் உட்காந்துட்டு அறிக்கை விட்டுட்டு தான் இருக்கார் அவரும். கேட்டால் வந்து கள போராளி, அந்த போராளி, இந்த போராளின்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப்பு வேறு. ஓகேவா? கேட்குறாப்புல. சரி ஓகே, அதே அந்த இடும்பாவனம் கார்த்திக் நான் கேட்குறேன். சரி, நேற்று கட்சி ஆரம்பித்து எங்களை பார்த்து கேட்குற உனக்கு தமிழ்நாட்டோடைய பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியை பற்றி ஏன் கேட்க இன்ன வரையும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து எவனாவது கேட்டிருக்கீங்களா? ஏன் கேட்கல? கேட்டால் எங்கடா நம்ம எடப்பாடி அவர்கள் வந்து சீமானுக்கு அனுப்புகிற பொட்டி வராதுன்னு சொல்லிட்டு இதுவா? சீமானோட சித்தப்பா தானே எடப்பாடி. ஸோ அப்போ அவர் தமிழர் இல்லையா? ஸோ அப்போ அவருக்கு தமிழ் உணர்வு இல்லையா? ஏன் வந்து கமலுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும்னு ஏன் கேட்கல? அந்த இடத்துல என்ன உனக்கு வலிக்குது கேள்டா.